திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. இந்த குருவினுடைய தொடர்பு இந்த உயிர்களுக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத இந்த பாடலை சொல்கிறாரு. இந்த உயிர்கள் பெத்த நிலை, அதாவது கட்டு நிலை, இந்த முப்பத்தி ஆறு கருவிகளோட ஆணவ மல கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த உயிர் தன்முனைப்பு நீங்கி மலபரிபாகம் ஏற்பட்டு இருவினை ஒப்பு அதனால் வந்து இருக்கக்கூடிய பருவத்தில் சிவன் குருவாக வந்து தனது திருவடி ஞானத்தை வழங்குவான். அதனை பெற்ற உயிர் அந்த உயிரின் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படியெல்லாம் பேர் வழங்கின அந்த குருவை நம்ம மறக்க மறக்கக்கூடாது. அப்படி மறந்தால் அது மன்னிக்க முடியாத பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரை சிவமாகவே கண்டு வழிபடணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்கிறாரு. அவரது உருவத்தை சிவனோட அருட்திருமேனியாக பார்க்கணும். அவரது பேரை சிவனோட திருப்பேரான அந்த ஐந்தெழுத்தோட ஒப்ப வச்சு எப்பொழுதையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய அந்த கட்டளை, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சிவனோட அருள்வாக்கா அருள் ஆணையாக எடுத்து நம்ம செய்யணும். அவரோட உருவத்தை நம்ம உள்ளத்துக்குள்ளே உருவேற்றி இருக்கணும். இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு தான் உண்மையான ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த ஞான ஆசிரியரை சிவமாகவே உணர்வது நம்ம எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க நம்மளை மாதிரி மானிட சட்டை தாங்கி தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவோம். இந்த அதுக்கு காரணம் அவங்களுக்கு அந்த ஆணவ மலை சார்பு நீங்காமல் இருக்கிறதுனால தான். அவங்களுக்கு அந்த உண்மை ஞானம் வந்துருச்சுன்னா மலம் நீங்கியவர்களுக்கு அது தானாகவே இயற்கையாகவே நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குரு வந்து பல வகையாக குரு சொல்கிறாங்க. அது என்னென்ன குரு அப்படின்னா, நம்ம அறம், பொருள், இன்பம், வீடு இந்த இதெல்லாம் ஒன் ஒன்றை மட்டுமோ இல்லாட்டி அதை விட ம பலதை அறம், பொருள், இன்பம் இதில் எதில் எதில் ஒன்றோ ரெண்டோ இதை எதையோ பற்றி நூலாகவோ இல்லாட்டி வழி நூலாகவோ, அதாவது முதல் நூல் வழிநூல் அப்படி அப்படி செஞ்சு அதுக்கு உரை சொன்னவங்க வந்து உலகத்திற்கு ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களுக்கு உதாரணமாக திருவள்ளுவரும் திருஞான சம்பந்தர் முதலிய சமயாச்சாரிகளை சொல்லப்படுது. அப்புறம் அந்த மெய்ப்பொருளை இந்த வரலாற்று முறையில் கேட்டு உணர்ந்து தன்னை அடைந்தவர்களுக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அவங்கள கேட்க வைத்தும் சிந்திக்க வைத்தும் இருக்கக்கூடியவங்க வந்து தாதார குரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக நம்ம சந்தான குரு நால்வரில் மறைஞான சம்பந்தரை சொல்கிறாங்க. இந்த இரண்டையுமே செய்யக்கூடியவங்க இரு இருமை ஆசிரியர் அப்படிங்கிறாங்க. இவங்க யாருன்னா மெய்கண்ட தேவநாயனார், அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார்லாம் இந்த ரெண்டுமே செஞ்சவங்க, அவங்கள சொல்கிறாங்க.
அப்புறம் ஒரு சில குடி ஒரு சில குடும்பத்துக்கு ஆசிரியராக இருப்பாங்க, அவங்க குலகுரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எழுத்து சொல் இதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க உபாத்தியர், ஓதுவிப்பவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல செய்யுள்களையும் நூல்களினுடைய பொருளையும் நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க வித்யா குரு அப்படின்னு. சமய விசேஷ தீட்சை பெற்று சிவ தன்மத்திலையும் சிவயோகத்திலையும் நின்று மலபரிபாகம் வரப்பெற்ற பக்குவ ஆன்மாக்களுக்கு தீக்கையின் மூலமாக திருவடி ஞானத்தை உணர்த்துபவர் வந்து ஞானகுரு. இவர் தான் எல்லாத்துலேயும் இந்த அனைவரிலையும் உயர்ந்தவர் இவர் தான், அந்த ஞானகுரு தான் அப்படின்னு சொல்லி சொல்லி இவரோட சிறப்பை சித்தியார் பாடலை காமிச்சிருக்காங்க பாருங்க. ஞான யோக கிரியா சரியை நான்கும் நாதன் பணி, இது எல்லாமே இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி. ஞானி நாளினுக்கும் உரியன். இந்த ஞானம் பெற்றவன் யாருன்னா இந்த நாலு இதையும் சரியை கிரிய யோகம் நாளையுமே அவன் செய்யணும். ஊனமிலா யோகம் முதல் மூன்றினுக்கு உரியவன் யோகி. அதாவது சரி சரியை கிரிய யோகம் நாலில் இந்த மூணு மட்டும் செய்யக்கூடியவங்க வந்து யோகி அப்படின்னும், கிரியா அவங்க செய்கிறவங்க வந்து கிரியாவான் தான் ஞான ஒன் கிரியை ஆதியான இரண்டே இரண்டுக்கு உரியவன். அவன் சரியை கிரியை இதை மட்டும் செய்வான். சரியையில் நின்றோன் அச்சரியைக்கு உரியவன். சரியில் செய்கிறவன் சரியை மட்டும் செய்யணும். கிரியையில் இருக்கிறவன் சரியையும் கிரியையும் செய்யணும். யோகத்தில் இருக்கிறவன் சரியை கிரியை யோகம் மூணையும் செய்யணும். ஞானத்தில் இருக்கிறவங்க நாளையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஈனமிலா ஞான குருவே குருவும் இவனே ஈசன் இவன்தான் என்றும் இறைஞ்சி ஏத்தே. அந்த ஞான குரு தான் இறைவன் அப்படிங்கிறத உறுதிப்பட அந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. குருவுடைய சிறப்பை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம். குருவோட தொடர்பு இருந்தால் தான் ஞானம் நமக்கு விளங்கி தோன்றும் அப்படிங்கிறத அந்த பாடல் மூலமாக சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.